Hi all, இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாணயங்கள். குப்தர் காலத்தில் பாருங்க, முதல் உருவம் பொறித்த நாணயம் ஸ்ரீகுப்தரோடது. இதை வெளியிட்டவர் சமுத்திரகுப்தர். சந்திரகுப்தர் 1 வந்து லிச்சாவியாங்கிற வாசகம் பொறித்த நாணயத்தை வெளியிட்டிருப்பாங்க. அதில் அவரதும் அவருடைய மனைவியோட உருவமும் பொறிச்சிருக்கும். சமுத்திரகுப்தர் கவிராஜான்னு சொல்லப்படுறவர் வீணை வாசிப்பது போன்ற நாணயத்தை வெளியிட்டிருப்பாரு. இரண்டாம் சந்திரகுப்தர் தான் முதல் வெள்ளி நாணயத்தை வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து மற்ற நாணயங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். கப்பல் உருவம் பொறித்த நாணயத்தை கௌதம புத்திர சதகர்ணி வெளியிட்டிருப்பாரு. ஹூணர்கள் வந்து அவர்களோட தலைவரான தோரமானர் உருவம் பொறித்த நாணயத்தை வெளியிட்டிருப்பாங்க. காட்பீசஸ் 2 வந்து சிவன் உருவம் பொறித்த நாணயத்தை வெளியிட்டிருப்பாரு. மோகாங்கிற சாக அரசர் சிவன் மற்றும் புத்தர் உருவம் பொறித்த நாணயங்களை வெளியிட்டிருப்பாரு. இல்துமிஸ் வந்து டங்காங்கிற வெள்ளி நாணயங்களையும் ஜிட்டல்ங்கிற செப்பு நாணயங்களையும் வெளியிட்டிருப்பாரு. முகமது கோரி லட்சுமி உருவம் பொறித்த நாணயங்களை வெளியிட்டிருப்பாங்க. அலாவுதீன் கில்ஜி தான் இடைக்காலத்துல தங்க நாணயம் வெளியிட்ட முதல் சுல்தான். முகமது பின் துக்ளக் வந்து அடையாள நாணய முறையை வெளியிட்டிருப்பாரு. இது வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கும். ஷெர்ஷா சூரி தான் நவீன நாணய முறையின் தந்தை. ஓகேங்களா? இப்போ ருபியாங்கிற சமஸ்கிருத சொல்ல தான் நம்ம ரூபாய் அப்படின்னு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்திய நாணயத்துக்கான குறியீடை உருவாக்குனவங்க தான் டி உதயகுமார். இது ஜூலை 15 2010 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜூலை 15 காமராஜர் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுது. இந்த கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய கண்டென்ட் பார்க்க என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.